ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, காலிஃப்ளவர் ப்ரோக்கோலி தான் கட் பண்ணி இப்போ வந்து சுடுதண்ணி போட்டு ஊற்றி வைக்கிறோம். ஸோ சுடுதண்ணி போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்கணும். ஸோ அதில் உள்ள பூச்சி கீச்சி இது இருந்தால் கூட டெஸ்ட்டு தூசி கிருமிகளாக இருந்துச்சுன்னா செத்துரும். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஊற்றி வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்து ரெண்டு மூணு டைம் அதுக்கப்புறம் தண்ணி மாற்றணும். வேறு தண்ணி ஊற்றி மாற்றிட்டு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, ஸோ இஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ வந்து கடுகு சீரகம்லாம் போட்டு வந்து சோம்பு சீரகம்லாம் போட்டு தாளிச்சிட்டு, ஸோ நம்ம அதுக்கப்புறம் வந்து இதை வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரோக்கோலி இதுகளை போட்டு நம்ம இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ பொரியல் மாதிரி லைட்டாக வந்து ட்ரையாக வந்து பொரியல் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கழுவி ரெண்டு மூணு டைம் தண்ணி மாற்றி கழுவி எடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம பாருங்கள் சோம்பு சீரகம் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு இந்த கடுகு கருவேப்பிலை ஸோ இது எல்லாம் போட்டு நம்ம வந்து தாளிச்சிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் போட்டு, ஸோ வெள்ளை பூண்டு ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கிட்டு, ஸோ நல்லா வதங்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரோக்கோலியும் வந்து அதில் போட்டு நம்ம வதக்க வேண்டியதான். இப்போ போட்டு நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பச்சை மிளகா போடுறோம். ஸோ பச்சை மிளகா போட்டு கிண்டிட்டு, இந்த பச்சை மிளகா வந்து காரம் இருக்காது. ஸோ அதனால் என்னடா நிறையா போடுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப ஸ்பெ காரம் இருக்காது. ஸோ லைட்டாக தான் இருக்கும். அதனால் வந்து அவ்வளோ பச்சை மிளகா போடுறேன். ஏன்னா இவ்வளோ போட்டால் தான் நமக்கு தேவையான காரம் கிடைக்கும். ஸோ அதனால் ஸோ அதுக்கப்புறம் நம்ம மசாலாவும் வந்து எல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், போடுவோம். இப்போ வந்து இதெல்லாம் போட்டு கிண்டி வேக விட்டு இப்போ வந்து நம்ம வந்து காலிஃப்ளவரும் ப்ரோக்கோலியும் போடுறோம். அதாவது காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும் அந்த பச்சை கலரில் கோபி. இது வந்து இதுக்கு பேர் வந்து ப்ரோக்கோலி. இது வந்து காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் வந்து கறி மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து சாப்பிட்றதுக்கு காலிஃப்ளவர் வந்து சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக மாவு மாதிரி ஆயிடும். ஸோ அது வந்து அப்படி இருக்காது, அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். மிளகா பொடி, மஞ்சள் பொடி, சீரகம், சோம்பு பொடி, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கரம் மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு இப்போ அதை வந்து நம்ம வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஸோ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்ருவோம். அப்படியே வந்து பரட்டி பரட்டி சும்மா லைட்டாக வேக விட்டு அப்படியே பொரியல் மாதிரி லைட்டாக பொரியல் மாதிரி செம்மையாக சூப்பராக இருக்கும். ட்ரையாக இது வந்து அப்படியே ட்ரையாக ஃப்ரை பண்ணுறதுனால தண்ணி ஊற்றாமல் மசாலா போட்டு இப்படியே சும்மா ஃப்ரையாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு ட்ரையாக பண்ணுறதுனால இது வந்து பொரியல் மாதிரி சாப்பிட்றதுக்கு ஸோ நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு ம மூடி போட்டு இப்போ எடுத்துருவோம். வாங்க இப்போ பார்க்கலாம். ஸோ இதுதான் இப்போ மசாலா போட்டு மூடி போட்டு எடுத்த பிறகு இப்போ வந்து கலர் வந்து நல்லா மசாலாவெல்லாம் பிடிச்சிருக்கு, நல்லா வெந்திருக்கு. ஸோ இது மாதிரி வந்து பொரியல் வந்து செம்மையாக இருக்கும் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி இது இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு காலிஃப்ளவர் ப்ரோக்கோலி ஸோ வீடியோ போட்டிருப்பேன். ஷார்ட்ஸ்லேயும் நிறையா வீடியோ போட்டிருக்கேன் ப்ரோக்கோலி வீடியோ. ஸோ பார்க்காத இருந்தால் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. ஸோ கிண்டி மசாலா போட்டு கிண்டி எடுத்துகிட்டு இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு தேவையானதாகிடுச்சு. இந்த மூடி போட்டு எடுத்து வச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம இறக்கி எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு தேவையான பக்குவத்துக்கு வெந்துருச்சு. இப்போ அது ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து இறக்கிட்டு ஸோ பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். சாப்பிட சாப்பிட்டு பா சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து நிறைய பேர் வந்து <clears throat> subscribe பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்துருக்கீங்க, வீடியோ பார்க்குறீங்க. எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய நன்றி. அதாவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். நீங்கள் எவ்வளோ தூரம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நிறையா வீடியோ ஃபுட்டு வந்து டிஃப்ரெண்ட்டான வித்தியாசமான ஃபுட்டு போடுவேன். இப்போ வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து கொத்தமல்லி தூவிட்டோம், அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவிட்டு நம்ம இறக்கிடுவோம் சாப்பிட்றதுக்கு. ஓகே மக்களே, வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.